தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே பட்டு பட்டுக்கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுக்கிடலாமோ நீயும் விட்டுக் கொடுத்திடலாம் தொட்டாட தென்றல் தூணிந்து பற்றம் நடந்தது என்ன கட்டாடை தொட்டாட தென்றல் தூணிந்து பற்றம் நடந்தது என்ன உயிர் காதல் தொலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன உயிர் காதல் தொலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன பணியில் நனையும் மலரின் உடலில் புயல் எடுத்தாரு ஒருவன் மடியில் மயங்கும் பொழுது சூகம் பீரத்தாறு